ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம கொஞ்ச நாளில், அதாவது 1-2 மாதத்துக்குள்ளே நம்ம பண்ணையில் ஏற்பட்ட ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு, அதுக்கப்புறம் இப்போ குட்டி வாங்கினதுக்கப்புறம் சில சில பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு, அதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணோம், அதுக்கு என்ன ரெமெடி கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் ஒன்றா பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம போன பேட்ச் பார்த்திங்கன்னா 40 குட்டிகள் வச்சுருந்தோம். 40 கெடா குட்டிகள் வச்சுருந்தோம். அதில் 38 குட்டிகளை கொடுத்தாச்சு. கருப்புராயனுக்குன்னு ஒருத்தரை விட்டுட்டோம் அப்படிங்கிறதுனால அவருக்கு துணைக்க இவர் அணிலையும் நிப்பாட்டியாச்சு. அதுக்கப்புறம் மே 26ஆம் தேதி நம்ம குட்டிகளெல்லாம் கொடுத்தோம். ஜூன் 9ஆம் தேதி இவங்களுக்கு துணைக்கு 30 கெடா குட்டிகள் வந்து நம்ம வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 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 வாரம் இடைவெளியில் ஒரு 20 குட்டியும், அடுத்து ஒரு ஒரு வாரம் 10 நாள் இடைவெளியில் மறுபடியும் ஒரு 12 குட்டி, மொத்தமாக பார்த்திங்கன்னா 62 குட்டியை நம்ம வாங்கியிருந்தோம். இவங்களோட சேர்த்து 64 குட்டி ஆச்சுங்க. நம்ம முதல்ல 15, 40 இந்த மாதிரி குட்டிகள் ஓரளவுக்கு கம்மியாக இருந்ததுனால நம்மக்கிட்ட இருந்த பட்டியோட அளவே அளவாக இருந்துச்சு. ஒரு சைடில் கோழியும் இன்னொரு சைடில் ஆட்டுக்குட்டிகளையும் வச்சுட்டு இருந்தோம். அப்புறம் குட்டி எண்ணிக்கை அதிகமானதுனால ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா 20க்கு 20ங்கிற ரேஷியோவில் ஷீட் இருக்கும். அதுக்கு முன்னாடி எம்டியாக இருக்கிற ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா 16 அடிக்கு ஷீட் இல்லாமல் வெயில் அந்த மாதிரி இருக்கும். அதை நம்ம ரெண்டாக தடுத்திருந்தோம். 20 அடி ஷீட் போட்டிருக்கிற இடத்த அப்படியே வந்து கம்பி வேலியாக தடுத்திருந்தோம். அப்புறம் அது பத்தாது அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா திருப்பி அந்த பக்கம் இன்னொரு 20 அடியில் அகலப்படுத்திட்டு இந்த பக்கம் இருக்கிறதையும் குறுக்க நம்ம தடுத்துட்டோம். இனிமேல் கோழிகள்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிவிட்டு இளம் குஞ்சு கோழிகள் எதுவுமே இல்லை, இருக்கிற சின்ன சின்ன குஞ்சுகள்லாம் பெருசானதுக்கப்புறம் அப்படியே அப்படியே கம்மி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கும் அதுக்குண்டான தனியாக பிரித்து விட்டுட்டோம். இது நீங்கள் போன பேட்ச் டைம்லேயே பார்த்துருப்பீங்க, எந்த அளவுக்கு ஆட்டுக்குட்டியெல்லாம் அந்த நம்ம மழை தண்ணி தேங்குற இடத்த ஃபுல்லாக சரிச்சு விட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஜேசிபி வர சொல்லி ஃபுல்லாக மண் எடுத்து போட்டுட்ருந்தோம். எப்போ ஜேசிபி தோட்டங்காட்டுக்குள்ளே வந்து வேலை செஞ்சதுனாலும் கண்டிப்பாக 100% ஒரு பைப்பு, தண்ணி பைப்பு உடச்சி விட்டு போயிடும். அதுவும் பார்த்திங்கன்னா ஆதி காலத்தில் நம்ம ஐயா ஆத்தா காலத்தில் போட்ட பைப்பாக தான் இருக்கும். ஏன்னா அதை உடச்சி விட்டு போனால் தான் நம்மளால் எது எந்த இடத்துல இருக்குதுன்னே கண்டுபிடிக்க முடியாது. இந்த இடத்த இந்த பைப்பு கண்டுபிடிச்சி, இது அவங்க அப்பா போட்டது தான், இருந்தாலும் அதை நாங்கள் கண்டுபிடிச்சி ஒட்டு முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 3 நாள் ஆயிடுச்சு எங்களுக்கு. அப்புறம் இதோட முடிஞ்சிருச்சு, நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் ஒரு மாதிரி ஸ்மூத்தாக போயிட்டு இருந்துச்சு. எப்படி நம்மளுக்கு ஸ்மூத்தாக போகும் அப்படிங்கிற மாதிரி குட்டிகளுக்கு தீவனம் போடுறதுக்கு ஆரம்பிக்கிற சமயத்திலே பார்த்திங்கன்னா ஒரு குட்டிக்கு அந்த முடி நல்லா அப்படியே நிறையா கொட்டுறக்கு ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் கூட அதுக்கு சுண்ணாம்பு தண்ணீர் வைக்க சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டிகளை வந்து தீவனம் எடுத்துக்கிறதுல ஒரு குட்டி மட்டும் 5 நாளுக்கு மேலே தீவனமே எடுத்துக்கவே இல்லைங்க. நாங்களும் ஒரு நாள் 2 நாள் அந்த மாதிரி பார்த்தோம். சரி கொஞ்ச நேரம் வெளியில் விட்டால் திருப்பி உள்ளே வந்து சாப்பிடுவான்னு பார்த்தா 5 நாளைக்கு பக்கமாக வெளியில் போனாலுமே உள்ளே வந்தாலுமே தீவனம் சுத்தமாகவே எடுத்துக்கவே இல்லை. அது இப்போ வரைக்கும் என்ன காரணம்னு கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு எல்லாமே ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி பார்த்துட்டோம். இருந்தாலும் அது தீவனமே எடுத்துக்கலைங்க. அதனால் என்ன பண்ணிட்டோம், ஆடு செம்மறி ஆடெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது கூடயே வெளியிலேயே விட்டுட்டோம். சரி இனிமேல் நீ உள்ள வெளியிலேயே இருந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அதை விட்டாச்சு. அடுத்தது இதெல்லாம் முடிச்சாச்சு, ஓரளவுக்கு போயிட்டுருக்குது அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா தீவனத்தில் 1-2 செல்லு இருந்திருக்குது. அந்த செல்லுனால தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு கரெக்டாக தெரியல. குட்டிகளெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சோளம், இந்த மக்காச்சோளம், கோதுமை இதெல்லாம் பார்த்திங்கன்னா அசைக்கு வராமல் மென்று மென்று துப்பிருச்சு, பாதி பாதியாக துப்பிருச்சு. தீவனம் எடுத்துக்க மாட்டேன்ருச்சு 2 நாளுங்க. எங்களுக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. ஏன்னா ஒரு 1-2 குட்டினா சரி என்ன அதிகமாக சாப்பிட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கலாம். தீவனமும் அசைக்கு வராமல் துப்பி வச்சுருக்குது. அதுக்கப்புறம் அதிகமாக புலக்கையிலும் அது போடவே இல்லை. அப்புறம் போய் தீவனம் சாப்பிடாம சாப்பிடாம ஒரு 10-15 குட்டிக்கு பக்கமாக போய் ஓர ஓரமாக நிற்கிறக்கு ஆரம்பிச்சிருச்சு. எங்களுக்கும் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதே புரியல. அப்புறம் சரி ஒரு வேளை அந்த செல்லு பிடிச்சதுனால தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீவனத்தை அப்படியே அந்த அந்த டைமே அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போது இதெல்லாம் ஓகே ஓரளவுக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கும்போது ஒரு குட்டிக்கு மட்டும்தான் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக முடி விழுந்து ரொம்ப கண்ணில் பார்க்குறக்கே கஷ்டமாக இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதை ஓரளவுக்கு பார்த்து கொண்டு வந்துட்டோம். இந்த வேப்பந்தழை எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த வயிறு நோவுச்சு அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் போடுங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும், பச்சை சாப்பிட்டதுன்னா கொஞ்சம் செரிமானம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி வேப்பந்தழை போட்டோம்னா ரெண்டுக்குமே ஆயிக்கும் அப்படிங்கிற மாதிரி வேப்பந்தழை போட்டோம். ஓரளவுக்கு அந்த உள்ளே நிற்கிற குட்டியெல்லாம் பாருங்கள், சாப்பிட்றக்கே வராது, அப்படியே போய் ஓரமாக நின்றுக்கும். இன்றைக்கி இப்போ பார்த்திங்கன்னா கரண்ட் சுச்சுவேஷனில் ஒரு 3லேருந்து 4 குட்டிக்கு அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக முடி விழுந்திருக்குது. இது வந்து பரவுற வியாதின்னு அப்பவும் ஒரு சகோதரர் சொன்னாங்க. இந்த குட்டிக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு மாத்திரை ஒன்று, அந்த மாத்திரையோட ஃபோட்டோ வந்து நான் வந்து கடைசியில் ஆட் பண்ணுறேன். அந்த ஒரு மாத்திரையை மட்டும்தான் போட்டோம், சரியாயிடுச்சு, முடியெல்லாம் முளைக்கிறக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், அங்கே ஒரு குட்டிக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி இன்னொரு குட்டிக்கும் இருக்குது. மொத்தம் 4 குட்டிக்கு இந்த மாதிரி வந்திருக்குது. இது இன்றைக்கி தான் இப்படி ஒரு சுச்சுவேஷன் பார்க்குறேன். இது எப்படி டேக்கிள் பண்ணி வர்றது அப்படின்னு தெரியலங்க.